நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஐந்தாம் சார்லஸ் மன்னன் ஒரு முறை அரசு பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தில் அமைதியாக காலம் கழித்து வரார். அவர் பொழுது போவதற்காக கடிகாரங்களே சேமிப்பது, அதை சுத்தம் செய்வது, சரி செய்வது அப்படின்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரார். ஒரு முறை ரெண்டு சரியாக ஓடாத கடிகாரங்களை சரி செஞ்சு ரெண்டுலேயும் ஒரே மாதிரியான நேரத்தை காட்டுறதுக்கு முயற்சி செய்கிறாரு. ஆனால் அந்த ரெண்டு கடிகாரங்களும் ஒரே மாதிரியான நேரத்தை காட்டுறதுக்கு மறுக்குது, வேறு வேறு டைம் தான் காட்டுது. அதுங்களுக்கு இஷ்டப்பட்ட நேரத்தை தான் அந்த கடிகாரங்கள் காட்டுது. அப்போ அந்த மன்னன் சொல்கிறாரு பக்கத்தில் இருந்த ஒரு உதவியாளரிடம், என்ன மடமை என்னுடையது, இரண்டு கடிகாரங்களை கூட ஒன்றாக என்னால் ஓட செய்ய முடியல. ஆனால் நான் ஆட்சி செஞ்ச காலத்தில் ஆயிரக்கணக்கான மக்களை ஒரே மாதிரியாக நினைக்கவும் ஒரே மாதிரியாக செயல்படவும் நினச்சேன். என்ன நினச்சி எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது போல தான் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயலை சீக்கிரமாக கிடைக்கல அப்படின்னு சொன்னாலையும், அல்லது ஒரு நபர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய உதவி சீக்கிரமாக கிடைக்கல அப்படின்னு சொன்னாலே உடனே நம்ம வருத்தப்படுறோம், கோவப்படுறோம். காலம் அதனுடைய வேலையை சரியான நேரத்தில் செய்யும். அதுக்குண்டான நேரத்தை நம்ம தான் கொடுக்கணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக நினைக்கிறது அவ்வளவு சரியாக இருக்காது அப்படின்றதும் இந்த மன்னர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக எல்லா உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் கால் பண்ணுறீங்க, எம்டி எப்போ வருவார், பெயில் போட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய காலையும் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியாது. அதற்கான தகவல் தான் வீடியோ மூலமாக நம்ம சொல்கிறோம். அதனால் ஃபோன் செஞ்சு நான் எடுக்காத அந்த நபர்களுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நபர்களுக்கு கடுப்பாகலாம், கோபமாகலாம், என்னடா இது எப்போ பார்த்தாலையும் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, புலி வருது புலி வருது அப்படின்ற மாதிரி எம்டி நேற்று வருவார், இன்றைக்கி வருவார், நாளைக்கு வருவாருன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்ச தகவல் கீழ் கோர்ட்டில் பெயில் அப்ளை பண்ணாமல் ஹை கோர்ட்டில் தான் பெயில் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த பெயில் அப்ளை பண்ணி அதை நம்பராகி ட்ரையலுக்கு வர்றதுக்கு 4-5 நாட்கள், ஒரு வாரம் ஆகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியெல்லாம் கேட்டு நிறைய நபர்களுக்கு கடுப்பு கூட ஆகலாம், வேறு வழியே இல்லை. சில நேரங்களில் நமக்கு உண்டான அந்த தீர்வு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். சட்டம் சில நேரங்களில் சீக்கிரமாக நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும், சில நேரத்தில் கால நீட்டிப்பு செய்யும். அது பொறுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
இதையெல்லாம் டெய்லியும் டெய்லியும் பார்க்கும்போது நிறைய நபர்களுக்கு என்னடா இது எம்டியும் வரல, நமக்கு உண்டான பிரச்சனைகள் கடன் சுமைகள் அதிகமாக மாறிக்கிட்டே போகுது, எப்படி சரியாகும் அப்படின்ற மாதிரியான நிறைய எண்ணற்ற கேள்விகள் வருது. எனக்குள்ளேயும் இருக்குது, எல்லா myv3ads உறுப்பினர்கள் உள்ளேயும் இந்த கேள்வி இருக்கும். அதில் பொறுமை தான் இப்போது நம்மளுக்கு ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் அப்படின்னு கூட தான் சொல்லலாம், வேறு வழியே கிடையாது. அதனால் கண்டிப்பாக எம்டி வெளியில் வந்துடுவார் அப்படின்ற தகவல் 100% உண்மையானதான். அது 2-3 நாளில் வருவாரா அல்லது ஒரு வாரம் ஆகுமா அப்படின்ற கேள்வி தான் இப்போ எல்லார் மனசுலேயும் இருக்குது. அதே போல் இன்னும் ஒரு சில நபர்கள் எம்டியே வெளியில் வரல, பெயில் அப்டேட்டே தெரியலையே, ஏன் டெய்லியும் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கூட நிறைய நபர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ myv3adsக்கு எதிராகவோ அல்லது myv3adsஐ பற்றி தெரியாத சில நபர்கள் டெய்லியும் வீடியோ போட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பட்டு நாம் அதில் இருக்கிறோம், அதை சார்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டெய்லியும் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோமே தவிர மற்றபடி வந்து மக்களை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கோ அல்லது நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணியோ அல்லது பணம் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகவோ நம்ம தகவல் சொல்லவே கிடையாது. சரிங்களா? எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி அது வராமல் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி பல வகையான இன்னல்களை சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது என்ன கம்பெனியில் நடக்குது அப்படின்னு சொல்கிறது யாருமே இப்போ கிடையாது. ஏன்னா எல்லா டைரக்டர்ஸுமே வந்து சென்னையில் தான் இருக்காங்க, எம்டி அவர்களும் வந்து உள்ளார் தான் இருக்கிறாங்க. இப்போ ஜோனல் ஆஃபீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க, எம்டி வந்தால் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்ற ஒரு சின்ன தகவல் கூட யாருக்குமே கிடைக்கிறதில்ல. ஸோ நமக்கு கிடைச்ச சில தகவல்களை சொன்னால் அதை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றபடி வேறு எந்த உள்நோக்கமும் இதில் கிடையாது அப்படின்றத எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு உண்டான தகவல் எப்பப்பெல்லாம் நல்ல செய்தியே கிடைக்குதோ அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் எம்டி அவர்களுக்கு பெயில் எப்போ கிடைக்கின்ற தகவல் கிடைச்சாலும் கட்டாயம் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். யாரும் அதுவரை பதட்டப்பட வேண்டாம். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்றத நினச்சிக்கோங்க. இந்த கால நீட்டிப்புன்றது இப்போ கிட்டத்தட்ட 6 மாதமாக சந்திச்சிட்டோம். இன்னும் ஒரு வாரம் அப்படின்றதும் நம்மளுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளாரையும் பல வகையான சூழல் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு யுகத்தை கடக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா அத்தனை பேர்கள் வந்து கடன் உடன் வாங்கியெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த சூழலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல எம்டி வெளியில் வரணும். ஏன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பை காட்டிலும் அவருடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக மக்கள் நாளாக நாளாக என்ன நினைப்பாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது அவர் மனசில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து myv3ads மேலே நம்பிக்கை வச்சு எம்டி அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எத்தனை நபர்கள் ஒற்றுமையாக பொறுமையாக இருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதில் எந்த மாற்றமும் வந்துடக்கூடாது, நம்ம சீக்கிரம் வெளியில் போயிட்டு மக்கள் எதிர்பார்க்கும் அவங்களுடைய அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்றதுல அவர் கண்டிப்பாக ஒரு முழு முயற்சியோடு தான் இருப்பார். வெளியில் வந்து அதுக்குண்டான செயலை கட்டாயம் அவர் செய்வார். செய்யலை அப்படின்னா மக்கள் யாரும் கண்டிப்பாக பொறுத்துக்கவே மாட்டாங்க. அது myv3ads நிறுவனத்துக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த நாள் என்றைக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.